Welcome to my channel. இன்றைக்கி நம்ம புடவை எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். சாரீ சாரியில் வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து நம்ம கிழிச்சுக்கணும். இதில் வந்து முந்தானி கொடுத்துருக்காங்க, அதனால் ஈஸியாகவே ப்ளவுஸ் எந்த பக்கம் இருக்குன்றது பிகினர்ஸ்க்கெலாம் வந்து கண்டுபிடிக்கலாம். அந்த முந்தி இருக்குது இல்லைங்களா, அந்த பக்கம் விட்டுட்டு நம்ம ப்ளவுஸ் பாருங்கள், பிங்க் கலரில் ப்ளவுஸ் தனியாகவே நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியுது. நம்ம இப்போ அதை நம்ம கிழிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து சில்க் சாரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சில்க் கலந்தது. இது நம்ம க மேலே ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு கட் பண்ணிப்போம். லைட்டாக ஒரு இந்த இந்த மாதிரி சாரீலாம் நம்ம லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம கிழிச்சோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிழிச்சு எடுக்கும் போது நம்மளுக்கு ப்ளவுஸ் ஈஸியாக இந்த பாருங்கள் நேராக வந்துருச்சு. அந்த கரை ஓரம் மட்டும் கிழிக்கக்கூடாது, கரை ஓரம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ சாரியை ஓரம் அடிக்கலாம். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சாரியை டபுள் ஃபோல்டு, ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு வச்சு எப்பயுமே நம்ம ஸ்டார்டிங்கில் டபுள் ஸ்டிச் போடணும். டபுள் ஸ்டிச் போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். போட்டு ஸ்ட்ரெயிட்டாக நேராக ஓரமாக அந்த ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஓரமாக நேராக வர மாதிரி தையல் போடணும். அந்த மாதிரி நல்லா போட்டுட்டு வாங்க. நம்ம சேரீயில் பிசுறுலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த நூல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு தையல் போடுங்க. இல்லை கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தையல் போடுங்க. பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஃபஸ்ட்டு ஓரம் அடித்து பாருங்கள். சாரீ, லுங்கி இந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு போட்டு தைச்சி பழகும் போது உங்களுக்கு ரொம்பவே ப்ளவுஸ்லாம் தைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே நீங்கள் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டெய்லரிங் வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையிலேருந்து சின்ன சின்ன பழக்கமாக ப நம்ம பழகும் போது உங்களுக்கு டெய்லரிங் வந்து ரொம்பவே ஈஸியாக தெரியும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து கிளாத்தை சாரீ கிளாத்தை இழுத்து பிடிக்கக்கூடாது. இழுத்து பிடிக்காமல் அப்படியே லைட்டாக ஃபோல்டு மட்டும் பண்ணிட்டு வரணும். நம்மளுக்கு லைட்டாக ஏற்ற இறக்கம் வந்துச்சுன்னா அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ளே தள்ளி நம்ம லூஸ் விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம லாஸ்ட் எண்டுலேயும் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டு கட் அடித்து கட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி எப்பயுமே ஸ்டார்டிங்லேயும் லாஸ்ட்டாக முடியும் போதும் நம்ம சாரீ லுங்கிலாம் ஓரம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணும் போது டபுள் ஸ்டிச் போடணும். நீங்கள் ஒரே ஸ்டிச்சிலே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் மாதிரி தையல் போட்டுட்டு வந்தீங்கன்னா அது வந்து தையல் பிரிஞ்சிரும். அப்புறம் நம்ம கஸ்டமர் வந்து ரொம்பவே நம்மளுக்கு கெட்ட பேர் கொடுத்துருவாங்க.
அதனால் நம்ம ஸ்டார்டிங்லேயும் லாஸ்ட்டு முடியும் போதும் டபுள் ஸ்டிச் போட்டு நம்ம ஆரம்பிக்கணும். அடுத்தது நான் ஒரு வாயில் சேரீ எடுத்திருக்கேன். காட்டன் சேரீன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காட்டன் சேரீயும் அதே சேம் நேராக இழுத்து பிடிக்கக்கூடாது, ரொம்ப லூஸும் விடக்கூடாது. நார்மலாக நீங்கள் டபுள் ஃபோல்ட் பண்ணி நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. நீங்கள் என்ன இவ்வளோ பட்டையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. புதுசாக பிகினர்ஸ் நீங்கள் தைக்க ஆரம்பிக்கும் போது எடுத்த உடனே நீங்கள் ரொம்ப மெலிசாக ட்ரை பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ரொம்ப பைப்பிங் மாதிரி உருட்டி வச்சு தைக்கிறது, அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தைக்க ஆரம்பிங்க. தையல் உங்களுக்கு பழக பழக, மிஷினும் உங்களுக்கு பழக பழக, அதுக்கப்புறம் நீங்கள் உருட்டி வச்சு சேரீ ஓரம் அடிக்கிறது, ரொம்ப சன்னமாக ஓரம் அடிக்கிறது, அதெல்லாம் அப்புறம் பழ.